வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்ஃபெஷன் ரூமுக்கு போயிட்டு Sandra வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கிட்ட உடஞ்சு அழுறாங்க. எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ரெண்டு விஷயத்துக்காக அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் நான் வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு காரணம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று அவங்க அப்பா ஞாபகம் வந்துருச்சு அப்படின்றத வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ லாஸ்ட் இயர் வந்து அவங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை டிசம்பரில். அதுக்கப்புறம் லைக் ஜான் செவன்த் வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கன்வே பண்ணுறாங்க. எங்களால் ஃபினான்ஷியலாக வந்து எதுவுமே வந்து சப்போர்ட் பண்ண முடியல, அதனால் எனக்கு ரொம்ப வந்து கில்ட்டியாக இருந்தது. இப்போது எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த அப்பா ஞாபகம் வரதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரஜன். எஸ், வீக்கெண்ட் ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா யாரை துண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப Sandra வை துண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவங்களுக்கு வந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆகிடுச்சு. அவர் இந்த மாதிரி இருந்தது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எஸ், it's a game தான். ஆனால் அவங்க எதுக்கு இந்த மாதிரி இருந்தது இல்லைன்னு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கையில் துண்டிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி கட் கட்டினாங்களா, அதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எது பேசினாலும் மூஞ்சி கொடுத்து பேசாத மாதிரி எனக்கு இருக்குது. ஸோ அவர் இந்த மாதிரி இருந்ததே கிடையாது என்கிட்ட, அதனால் இது எனக்கு ஆக்வர்டாக தெரியுது. அதனால் அவர் வந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. அதனால் எங்கள் அப்பா ஞாபகம் வந்து இப்போ எனக்கு ரொம்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா கஷ்டமாக இருக்குது. நான் எங்கள் அப்பாவோட சமாதிக்கு எங்கள் நானும் எங்கள் பசங்களும் வந்து போய் பார்க்கணும், போய் ப்ரே பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை பிக் பாஸ் வந்து கேட்டுட்டு என்ன ரெஸ்பாண்ட் பண்ணார் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ பேசிக்காக அவங்க வீட்டு ஞாபகம் வந்துருச்சு, வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா ரெக்வஸ்ட்டாக வந்து வைக்கிறாங்க. பிக் பாஸ் என்ன சொன்னார் அப்படின்றத பார்க்கலாம். பேசிக்காக இது கேம் ஷோ அப்படின்றனால ஐ மீன் ஹஸ்பண்டாகவும் ஒய்ஃபாகவும் அவங்க உள்ளே விளையாட முடியாது அப்படின்றது தெரிஞ்சும் வந்து அவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா ஆச்சரியமாக தான் இருக்குது, ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. பட் அவங்க ஃபினான்ஷியலாக வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மோசமாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரி இதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்காங்க. பட் இப்போ அவங்க பிக் பாஸ் கிட்ட வந்து சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னால் அந்தளவுக்கு லைக் அவங்களுக்கு வந்து செலவு பண்ணும் செலவு பண்ணி எதுவுமே வந்து பண்ண முடியல, காப்பாற்ற முடியல. ஆனால் இப்போ வந்து நான் எங்கள் அப்பா கிட்டே போகணும், எங்கள் அப்பா சமாதிக்கிட்ட போய் நான் வந்து ப்ரே பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப உடஞ்ச அழுது இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறாங்க. நான் வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு பிக் பாஸ் என்ன சொன்னார் அப்படின்றத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.